யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்கள். இன்றைக்கு ஒரு பெண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் 17/6/1981 அன்று மாலை 6:30 மூலம் 1ஆம் பாதம் தனுசு ராசி தனுசு லக்னத்திலே ஜாதகர் பிறந்திருக்கின்றார். அதாவது பாதகாதிபதி பாதகாதிபதினு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த பாதகாதிபதி என்று சொல்ல தனுசு லக்னத்துக்கு 7 குடையவன் பாதகஸ்தானம் பாதகாதிபதி வருகிறது இல்லையா? இந்த லக்னத்தில் சந்திரன் அமர்ந்திருக்கின்றார். மேலும் 9ஆம் அதிபதியும் 7ஆம் இடத்தில், 7ஆம் அதிபதியும் 7ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். சுக்கிரன் பாவ ரீதியாக 8ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறார். இந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்தது. ஒரு திருமணம் அல்ல, 2 திருமணம் நடந்திருக்கிறது. இந்த பாதகாதிபதி என்று சொல்கிறோம் இல்லையா, இந்த பாதகாதிபதி ஒரு திருமணத்திற்கு 2 திருமணத்தை நடத்தியுள்ளார். 9ஆம் அதிபதியும் 7இலே, 7ஆம் அதிபதியும் 7இலே இல்லைங்களா? அவ்வகையில் பார்க்கும்போது 2 திருமணம் நடந்து இருக்கிறது. இந்த 2 திருமணமே இந்த ஜாதகருக்கு சிறப்பை தரவில்லை, சிறப்பை தரவில்லை. ஆனால் இந்த லக்னாதிபதி 10ஆம் இடத்திலும், லக்னத்துக்கு 10ஆம் இடத்திலும் காலச்சக்கரத்துக்கு 6ஆம் இடத்திலும் அமர்ந்து விடுகிறார். நீங்கள் எந்த ஜாதகம் பார்த்தாலும் 7ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் 2, 6, 10, 4, 8, 12 இந்த மாதிரி இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கை சிறப்பை தராது. 7ஆம் அதிபதி நின்ற ராசியிலிருந்து லக்னாதிபதி 2, 6, 10 என்ற பாவத்தில் இருந்தாலும், 4, 8, 12 இருந்தாலும், அதே போல் லக்னாதிபதி நின்ற ராசியிலிருந்து 7ஆம் அதிபதி 2, 6, 10 இருந்தாலும், 4, 8, 12 இருந்தாலும் திருமண வாழ்க்கை சிறப்பை தராது. இது ஒரு பொதுவான விதி. அதாவது வீடு கொடுத்தோன்னு வைத்து தான் பலன் நிர்ணயம் செய்ய முடியும் இல்லைங்களா? இவ்வகையில் பார்க்கின்ற பொழுது இந்த பாதகாதிபதி நன்மையைத்தான் செய்திருக்கின்றார். ஆனால் அந்த நன்மையை ஜாதகரால் நீடித்து அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு முடியவில்லை. இதற்கு காரணம் ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதியும் சிறப்பாக இருக்க வேண்டும். ஏழாம் அதிபதி மட்டும் சிறப்பாக இருந்தால் திருமணம் நடக்கும்னா திருமணம் நடக்கும். ஆனால் அந்த திருமண வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவர் யார்? லக்னாதிபதி. அப்போ லக்னாதிபதியும் சாதகமாக இருக்கணுமே இல்லையா? சாதகமாக இருந்தால் மட்டுமே இந்த வாழ்க்கை என்ற ஒரு விஷயத்தை நம்ம நீண்ட நாளைக்கு அனுபவிக்க முடியும். இல்லைன்னா அனுபவிக்க முடியாது. இதே போல் ஒரு ஜோதிட நண்பர் ஃபோன் பண்ணி ஒரு சில விஷயங்கள் கேட்டார். அந்த ஜாதகர் மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்குடையவன் நான்காம் இடத்திலே அந்த ஜாதகருடைய சொல்கிறார். அந்த ஜாதகருடைய ஜாதகத்தில் உள்ள விஷயத்தை சொல்கிறாரு. மிதுன லக்னம் சார், லக்னாதிபதி நான்காம் இடத்துல இருக்கார் சார், வயசு 55 ஆகுது சார், இன்னும் வீடு கட்டல, இடமும் வாங்கலை சார் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த விஷயத்தை கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். நாலாம் அதிபதி நாலிலே இருந்துட்டா மட்டும் பத்தாது, அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய வகையிலே லக்னாதிபதி இருக்க வேண்டும். அப்போ மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதியும் அவரே, நான்காம் அதிபதியும் அவரே. நான்கிலே லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் நான்கிலே இருந்தால் லக்னத்துக்கு சாதகம் இல்லை, நான்காம் இடத்துக்கு சாதகம். வீடு கட்டணும், இடம் வாங்கணுன்ற எண்ணம் இருக்குமே தவிர அந்த எண்ணத்தை ஊர்ஜிதப்படுத்த வகையிலே இருப்பது கடினம். அதாவது செயல் வடிவம் பெறுவது என்பது கடினம். நான் முன்பே நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், ஜாதகத்தில் அனைத்து விதமான யோகங்களும் இருந்தாலும் அந்த யோகத்தை அனுபவிக்கின்ற வகையிலே லக்னாதிபதி இருந்தால்தான் அந்த யோகத்தை அனுபவிக்க முடியும் ஜாதகரால். அதே போல தான் இந்த இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம் இல்லையா, ஒரு ஜோதிட நண்பர் இந்த மாதிரி சில விஷயத்தை கேட்டார் அப்படின்னு, அதுக்கும் அதே போல தான். லக்னாதிபதி நான்காம் இடத்தில் இருந்தால் லக்னத்துக்கு சாதகம் இல்லை, நான்காம் இடத்துக்கு சாதகம். ஆனால் அந்த நான்காம் இடத்தில் உள்ள காரகங்களை யார் அனுபவிக்க போகிறார் அப்படின்னா ஜாதகர் தான் அனுபவிக்கிறார். வண்டி வாங்கினாலும் வீடு கட்டினாலும் இடம் வாங்கினாலும் ஜாதகர் தான் அனுபவிக்கணும் இல்லையா? அப்போ லக்னாதிபதியே அவரே, நான்காம் அதிபதியே அவரே இருக்கின்ற பொழுது நான்காம் இடத்துக்கு வந்துவிட்டால் லக்னத்திற்கு சாதகம் இல்லை. இவரால் வீடு இடம் இதெல்லாம் வாங்கவும் முடியாது, கட்டவும் முடியாது இல்லையா? இது பொதுவான விஷயம்.
இல்லைங்களா? அதே போல் இந்த பாதகாதிபதி பாதகாதிபதினு சொல்கிறத விட இதெல்லாம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அவர் நன்மையை செய்வாரா தீமையை செய்வாரா இதை மட்டும் பார்த்தால் போதுமானது. நன்மை செய்தால் நன்மை பயக்கும் என்று சொல்லலாம், தீமை செய்தால் தீமை பயக்கும் சொல்லலாம். இப்போ இந்த ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல பாதகஸ்தானம். அப்போ சூரியனும் புதனும் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த பாதகஸ்தானத்தில் எந்தெந்த கிரகம் இருக்குது, எத்தனை கிரகம் இருக்குதோ அத்தனை கிரகமும் பாதகத்தை செய்யும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பாதகஸ்தானத்தில் இருக்கின்ற கிரகங்கள் ஒரு திருமணத்துக்கு 2 திருமணத்தை கொடுத்து உள்ளது இல்லைங்களா? அதை இவரால் பயன்படுத்த முடியல. மேலும் லக்ன புள்ளி என்பது கேதோட சாரத்தில் அமர்ந்திருக்கிறது, கேதோட நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறது. மூல நட்சத்திரம் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த கேதோட நட்சத்திரம் என்பது காரகங்களை பார்க்கும்போது உறவு முறைகளை துண்டிக்க செய்யும், அனைத்தும் சின்னதாக்கிடும், சுருக்கிடும். சிதைப்பது துண்டிப்பதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது கேதோட வேலை தான். மேலும் கலஸ்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் பாவ ரீதியாக 8ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறார் இல்லைங்களா? இவ்வகையில் இருக்கின்ற பொழுது இந்த மாதிரி தான் நடக்கும். பாதகாதிபதி நன்மையை தான் செய்திருக்கின்றார். ஆனால் அந்த நன்மையை ஏற்றுக்கொள்ளும்படியாக லக்னாதிபதியும் இல்லை, அங்கே சுக்கிரனும் இல்லை. இதுமாரி ஒவ்வொரு ஜாதகத்தையும் நாம் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்து சொல்கின்ற பொழுது துல்லியமாகவே ஜாதகத்தை சொல்லலாம். அடுத்த ஜாதகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.